வணக்கம் என் இதயம் தொட்ட இமயங்களே. இன்றும் வழமை போலே எங்களுடைய ஞாயிறு நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த வகையிலே இதயமெல்லாம் வீற்றிருக்கின்ற, உலகமெல்லாம் பரந்து வியாபித்திருக்கின்ற என் அன்பு இதயங்களுக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி எங்களுடைய இந்த கற்கலாம் கலக்கலாம் வாழும்போதே வாழ்த்துவோம் நிகழ்வை ஆரம்பிக்கின்றோம். அந்த வகையிலே இன்றும் திருக்குறள் மகிமையெல்லாம் பேச அன்புக்குரிய பண்புக்குரிய பாசத்துக்குரிய பண்ணாகத்து ஆறுமுகம் விவேகானந்தன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அந்த வகையிலே அவரை முதலில் உள்வாங்கிக் கொண்டு நாங்கள் எங்களுடைய நிகழ்வை சிறப்பாக நடாத்த இருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். அகிலம் வாழ் நெஞ்சுக்கினிய உறவுகளே, கற்கலாம் கலக்கலாம் நிகழ்வை ஞாயிறுதோறும் நிகழ்த்துகின்ற பெருமைக்குரிய அன்புக்குரிய பண்புக்குரிய சக்திதரன் சொற்பிரகாசம் அவர்களே, இன்று அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பாலிலே இன்று நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அறத்துப்பால் 380 பாக்களை உடையது, பொருட்பால் 700 பாட்களை உடையது, இன்பத்துப்பால் 250 பாக்களை உடையது. திருக்குறள் 1330 குறட்பாக்களை உடையன என்பதை சகலரும் அறிவீர்கள். அந்த வகையில் இன்று இன்பத்துப்பாலிலே முதல் அதிகாரத்திலே நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் அந்த திருக்குறளை அழகாக விரித்துரைக்க அடியேன் கருத்துரையை கூறலாம் என்று விளைகின்றேன் அன்பர்களே.
வணக்கம் ஐயா. இப்பொழுது நாங்கள் அதிகாரம் 109 இன்பத்துப்பாலிலே களவு இயல் தகை அணங்கு உறுத்தல் என்பதை பார்க்க இருக்கின்றோம். 10 குறளையும். அணங்கு கொல் ஆய்மயில் கொல்லோ கனங்கு கொள், மன்னிக்கவும்,
கனங்குழை.
அணங்கு கொல் ஆய்மயில் கொல்லோ கனங்குழை மாதர்கொல் மாலும் என் நெஞ்சு.
அழகாக கூறினீர்கள். அழகான பாடல். தகை அணங்கு உறுத்தல் என்றால் ஒரு அழகான பெண்ணை ஒரு அழகான ஆடவன் பார்த்ததும் அவளின் அழகையும் அற்புதத்தையும் கண்டு தனது மனதுக்குள்ளே வியக்கிறதும் பாராட்டுறதுமாக இருக்கிற அதிகாரமாகத்தான் தகை அணங்கு உறுத்தல் அமைகின்றது அன்பர்கள். அந்த வகையிலே 1081வது குறட்பாவாக இக்குறட்பா அமைகின்றது. தகை அணங்கு உறுத்தலிலே முதலாவது குறட்பாவாக வருகின்றது. அணங்கு கொள் ஆய்மயில் கொல்லோ கனங்குழை மாதர் கொள் மாலும் என் நெஞ்சு. மாலும் என்றால் மயங்குகின்றது. ஒரு பெண்ணை, அழகான பெண்ணை பார்த்ததும் ஒரு அழகான ஆடவனுக்கு அவனது நெஞ்சு மயங்குகின்றது. உண்மையிலே உலகத்திலே உள்ள பெண்கள் எல்லோரும் அற்புதமானவர்கள், அழகானவர்கள், அழகு பெட்டகங்கள். அந்த வகையில் ஒவ்வொரு ஆடவனும் ஒவ்வொரு பெண்ணை மணக்கும் போது உள்ளத்தால் இருவரும் விரும்பி மணக்கிற மனம்தான் சிறந்தது என்பதால் வள்ளுவன் களவியலை முதலிலே வைத்திருக்கின்றான். களவியலிலே 7 அதிகாரங்கள் இருக்கின்றன. அடுத்தது கற்பியல் என்றால் உறுதியாக இருவரும் கருத்தொருமித்த காதலர் இருவரும் தமக்கு வாழ்வை அமைத்துக் கொள்ளுதலான் கற்பியல். உறுதியோடு தமது வாழ்க்கையை தொடங்குதலான் கற்பியல். கற்பியலிலே 17 அதிகாரங்களும் 18 அதிகாரங்களும் களவியலிலே 7 அதிகாரங்களுமாக 25 அதிகாரங்களை இன்பத்துப்பாலிலே வள்ளுவ பெருந்தகையார் எமக்கு அள்ளித்தந்திருக்கின்றார். இன்று தகை அணங்கு உறுத்தலிலே முதலாவது அதிகாரத்திலே இப்பாடல் வருகின்றது. 1081வது பாடல். அணங்குகொள் ஆய்மயில் கொல்லோ கனங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. காத்திரமான காதணிகள் அணிந்த இப்பெண் உருவத்தால் தெய்வ மகளோ? இவளது சாயலை பார்க்கும் பொழுது மயிலோ?
கண் இமைத்தலாலும் புன்னகை புரிதலாலும் மனித பெண்ணோ இவள் இன்ன வகை என்று துணிந்து கொள்ளாது என் மனம் மயங்கி நிற்கின்றதே என்று அழகான பெண்ணை பார்த்ததும் காதலன் ஒருவன், அவளை விரும்புகின்ற, நெஞ்சார விரும்புகின்ற காதலன் ஒருவன் தனது மனதுக்குள்ளே எண்ணி வியக்குகின்றானாம். இப்பாடல் இக்கருத்தை எடுத்து எம்புகின்றது அன்பர்களே. அணங்குகொள் ஆய்மயில் கொல்லோ கனங்குழை மாதர்கொள் மாலுமென் நெஞ்சு.
அற்புதம் ஐயா, அருமையான கருத்தை நீங்கள் கூறினீர்கள். நாங்கள் இந்த அடுத்த குறளை பார்ப்போம். நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டு அன்னது உடைத்து.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். இது 1082வது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. தகை அணங்கு உறுத்தலிலே இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்னது உடைத்து என்று வள்ளுவ பெருந்தகையார் கூறுகின்றார். இதற்கு எளிமையான பொருளை கூறுகின்றேன் நண்பர்களே. முன்பு அழகால் எனது மனதை கொள்ளை கொண்டவள் என்னை வருத்திய பின்பு, எனது நெஞ்சுக்கு துன்பத்தை தந்த பின்பு தனது பார்வையால் வருந்தச் செய்கின்றாளே, அவளது பார்வை என்னை கொள்ளை கொள்ளுகின்றதே. மைவிழியால் அவள் பார்த்த பார்வைக்கு எதிரே பார்த்தலானது எப்படி உள்ளதென்றால், தானே கொல்ல வனம் படைத்த ஒரு தெய்வ மகள் படையையும் தன்னுடன் திரட்டி வந்தது போன்ற ஓர் ஆற்றலை பெற்றதாக இருக்கின்றது அன்பர்கள். அவள் தனியாக வரவில்லை, ஒரு பெரிய ஒரு படையை கொண்டு வந்து என்னை துன்புறுத்துகின்றாள் என்று அந்த ஆண்மகன் வியக்கின்றான். ஒரு ஆண் பெண்ணை உற்று பார்த்தால் பெண்ணும் சினத்துடன் விழித்து பார்ப்பவளாக இருந்தால் ஆண்மகன் தனது பார்வையை விலக்கி விடுவான். அந்த பெண்ணும் அவனை உற்று பார்த்தால் அங்கே அவர்களுக்குள்ளே ஒரு சிலாக்கியம், இன்ப உணர்வுகள், கருத்தொருமித்த பக்குவமான நிலைகள் ஏற்படுகின்றது. அதற்கான விருந்தாக இப்பாடல் அமைகின்றது அன்பர்களே. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானே கொண்டன்னது உடைத்து என்று. அவள் தாக்கணங்கென்றால் தெய்வ மகள். அத்தகைய ஒவ்வொரு பெண்ணும் இந்த உலகத்திலே தெய்வ மகளாக விளங்குகின்றார்கள். அந்த வகையிலே ஆடவர்கள் அந்த பெண்களை உளமாற விரும்பி அதன் பின்பு அவர்களை வாழ்க்கையிலே நடத்துவதுதான் கற்பியலாக இருக்கின்றது. அதனால் முதல் 7 அதிகாரங்களையும் களவியலிலே வைத்தார் வள்ளுவ பெருந்தகையார். முதல் ஆணும் பெண்ணும் மனதார தமது உள்ள கருத்துக்களை சொல்லி விரும்பி அதன் பிறகு கருத்தொருமித்த காதல் உருவாகி அதன் பின்பு நாம் வாழ்க்கையை ஆரம்பிப்போம் என்று ஆரம்பிப்பதுதான் கற்பியல் என்பதை இரண்டாவது பகுதியாக வைத்திருக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார். அந்த வகையிலே இந்த குறள் சிறப்பாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா, அருமையான கருத்தை அற்புதமாக கூறினீர்கள். மூன்றாவது குறளை பார்ப்போம். பண்டறியேன் கூற்று என்பதனை இனி அறிந்தேன் பெண் தகையால் பேரமற்கட்டு.
அழகாக கூறினீர்கள். 1083வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. தகை அணங்கு உறுத்தலிலே மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. பண்டு அறியேன் கூற்று என்பதனை இனி அறிந்தேன் பெண் தகையான் பேரமற்கட்டு என்று சொல்லுகின்றார். பாருங்கள், இதற்கும் அழகான உரையை கூறுகின்றேன். எமனை ஜமன், கூற்று என்றால் ஜமன், எமனை அல்லது கூற்றுவனை முன்பு பார்த்ததில்லை. இப்பொழுது இப்பெண்ணை பார்க்கும் போது கூற்றுவன் இவ்வாறு இருப்பான் என்பதை உணர்கிறேன் என்றது அந்த ஆண்மகன் உணர்கிறான். பெண் தன்மையை பெற்று பெரியவனாய் போர் செய்யும் கண்களை பெற்றவளாக உள்ளாள். அவளது கண்கள் போர் புரிகிற கண்களாக இருக்கின்றது. தனிய போர் புரியவில்லை, பெரிய படையோடு சேர்ந்து போர் புரிகின்ற கண்களாக இருக்கின்றது. அந்த வகையிலே பெண்ணினுடைய அழகு விஞ்சுதற்குரியது. எனது மனதுக்கு பெரிய ஜமனை போல என்னை துன்பம் செய்கின்றது. ஜமனை நான் பார்த்ததில்லை, இந்த பெண்ணின் கண்ணின் வடிவத்திலே பார்க்கிறேன் என்பதை இக்குறட்பா மூலமாக வள்ளுவ பெருந்தகையார் அள்ளி தந்திருக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண் தகை பேதைக்கு அமர்ந்தன கண்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1084வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. தகை அணங்கு உறுத்தலிலே நான்காவது குறட்பாவாக வருகின்றது. கண்டார் உயிர் உண்ணும் தோற்றத்தான் பெண் தகை பேதைக்கு அமர்த்தன கண் என்று சொல்லுகின்றார். அமர்ந்து இருந்தன, அமர்ந்தன என்றது. பாருங்கள், இதற்கு அழகான உரை. தூது வாது யாதும் அறியாமை வஞ்சகம் இல்லாமை மென்மை முதலிய நல்ல இயல்புகள் பொருந்திய பெண்களுக்கு, மெல்லியலாளருக்கு கண்களை கொல்லும் இயல்பை பெற்றன. அவர்களது கண்கள் வந்து பிழையான ஆட்களுக்கு கொல்லுகிற தன்மையை இருக்கும். விரும்பின ஆடவனுக்கு அது பெரு விருந்தாக அமையும். இப்பொழுது என்னென்றால் அந்த வஞ்சகம் இல்லாத பெண் தனது கண்ணை ஒரு போர்க்கருவியாகத்தான் வைத்திருக்கின்றாள். அவளது கண்ணை உற்று பார்த்தால் ஆடவன் வெட்கி தலை குனிவான், நேரடியாகவே பார்க்க மாட்டான். ஏனென்றால் அவளது கண்கள் சுட்டெரிக்கும் சுடராக விளங்கும் என்பதை இக்குறட்பா மூலமாக விளங்கப்படுத்துகின்றார். சூதுவாதி யாதும் அறியாமை, வஞ்சகம் இல்லாமை, மென்மை முதலிய நல்ல இயல்புகள் பொருந்திய மெல்லியலாளருக்கு கண்கள் கொல்லும் இயல்பை பெற்றன. வாய் உள்ளனவே என்று தலைவன் தன்னுள்ளே எண்ணி வியக்கின்றான். அப்படி அந்த கண்கள் வந்து கொல்லுகிற தன்மையாய் உள்ளனவே என்று அந்த ஆண்மகன் வியக்குகின்றானாம். துன்ப பார்வை காட்டுவது தலைவனின் நேர்மையையும் துணிவையும் தெரிவிக்கின்றது. அந்த ஆண்மகன் உண்மையான நெஞ்சம், நேர்மையான நெஞ்சம் படைத்தவன் என்பதை அந்த பெண்ணினுடைய கண்களை கண்டு துன்பப்படுவதால் அவனுடைய தன்மையையும் இப்பாடல் மூலமாக விளங்கப்படுத்துகின்றார். கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தான் பெண் தகை பேதைக்கு அமர்த்தன கண் என்ற குறட்பாவும் ஆண் பெண்ணினுடைய தன்மையும் வஞ்சகம் இல்லாதது, ஆணினுடைய தன்மையும் வஞ்சகம் இல்லாதது, இருவரும் இணைந்தால் பெரிய வாழ்வு வாழலாம் என்பதை இக்குறட்பா வெளிப்படையாக எடுத்துரைக்கின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1085வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. தகை அணங்கு உறுத்தலிலே 5வது குறட்பாவாக வருகின்றது. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. மூன்று மண்டா கூற்றமண்டா யமனா, கண்ணோ அழகிய மானின் கண்ணோ, பிணையோ அந்த பெண் மானுடைய கண்களை போன்றிருக்கின்றது. அப்ப கண்ணென்றால் நாணம், நாணம் இருக்க வேண்டும். அந்த கண்ணிலே நாணமும் இருக்கணும், போர் புரிகின்ற சுட்டெரிக்கும் கண்களாகவும் இருக்க வேண்டும். அப்ப கூற்றமோ கண்ணோ, அப்ப நாணத்தை உடைய பெண்ணின் பார்வையானது தாங்க முடியாத கடும் துன்பம் தருவதால் இமனோ இமைத்து விழிக்கும் தன்மையால் கண்ணோ, மருண்டு நின்று வெருண்டு பார்ப்பதால் மானோ என ஒன்றிலும் துணிவு தோன்றாத தலைவன் இம்மங்கையின் பார்வையானது எமன் கண் பிணை என்னும் இம்மூன்று இயல்புகளையும் பெற்றுள்ளது என்று தலைவன் அங்கலாய்க்கின்றான். அவனுக்கு மனதிலே ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்றது. அந்த ஆண்மகன் அந்த பெண்ணை விரும்ப போகின்றான். அந்த பெண்ணும் வஞ்சகம் இல்லாதவள், அந்த ஆண்மகனும் வஞ்சகம் இல்லாதவன். இந்த பெண்ணை பார்த்ததும் அந்த அப்படியாக இருக்கின்றதே, அற்புதமாக இருக்கின்றதே, கூற்றாக இருக்கின்றதே, இது தாங்க முடியாத நாணத்தை உடையதாக இருக்கின்றதே, பெண் மருண்டு செல்லுகின்ற பெண்மானை போல இருக்கின்றதே என்று வியப்பதை குறட்பா மூலமாக சொல்கின்றார். குற்றமோ கண்ணோ பிணையோ மணவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து என்று ஆணித்தரமாக கூறுகின்றார் அன்பர்களே.
அற்புதமையா. என் இதயம் தொட்ட இமயங்களே, என்று நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே வாழ்த்தும் நிகழ்ச்சி. இது ஞாயிறு தோறும், அதாவது வார இறுதியிலே நிகழ்கின்ற ஒரு நிகழ்வு எங்களுடைய நோர்வே மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே என் இதயமெல்லாம் வீற்றிருக்கின்ற இமயங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்த குறளாக கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கயர் செய்யல மண் இவள் கண்.
அழகாக கூறினீர்கள். 1086வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. தகை அணங்கு உறுத்தலிலே 6வது குறட்பாவாக வருகின்றது. கொடும் புருவம் கோடா மறைப்பின் நடுங்கு அஞர் செய்யல மண்ணிவள் கண் என்று பாருங்கள். அழகாக அந்த குறளிசை வெண்பாவிலே வள்ளுவ பெருந்தகையார் எமக்கு அள்ளி தருகின்றார். தலைவியின் வளைந்த புருவங்கள், அவளது கண்ணுக்கு மேலே இருக்கின்ற அழகான புருவங்கள் வளையாமல் நேர்த்தியாக உள்ளனவாய் இருந்து விலக்கினால் தலைவியின் கண்கள் நடுங்கச் செய்யும் அல்லது பயம் கொள்ளச் செய்யும் துன்பங்களை தலைவனுக்கு செய்யாமல் இருந்திருக்கும். நேர்மையான பெண்களின் கடைக்கண் பார்வைகள் பிழையான ஆண்களின் மன எண்ணத்தை கொலை செய்யும் இயல்பை பெற்றன. அப்பொழுது ஆண்மகன் நேர்மையாக இருந்தால்தான் பெண்களின் கண்களின் பார்வையும் நேர்மையாகவும் அழகாகவும் அவர்களை அன்போடு அரவணைக்கிறதாகவும் இருக்கும். ஆண்மகன் வஞ்சமான நெஞ்சத்துடன் அவளை பார்ப்பானாயிருந்தால் கொல்லுகின்ற தன்மையை கொடுக்கும் என்பதை இக்குறட்பா அழகாக கூறுகின்றது அன்பர்களே. கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கு அஞ்ஞர் செய்யல மண் இவள் கண் என்று சொல்லுகின்றார். கொடும் புருவம் என்றா வளைந்த புருவம், கோடாண்டா வளையாத, மறைப்பின் என்றா தடுப்பின்.
நடுங்கு என்னன்னா துன்பம், நடுங்கிறதுண்டா எங்களுக்கு துன்பம் வந்தால் தான் நாங்கள் நடுங்குவோம், பயப்படுவோம். அப்படியாக நுண்பொருட்களை அள்ளி தந்திருக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார். அன்பர்களே,
அற்புதமாக இருக்கிறது ஐயா உங்களுடைய அந்த பொருளெல்லாம். உங்களை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நீங்கள் எங்களுக்காக இந்த மண்ணிலே உதித்த ஒரு பெருமகன் என்பதை மறக்க முடியாது, மறைக்க முடியாது. தொடர்கிறோம் ஏழாவது குறளை. கடா களிற்றின் மேல் கட்படாம் மாதர் படா முலை மேல் துகில்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள்.
ஆமா,
1087வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. தகை அணங்கு உறுத்தலிலே இப்பா ஏழாவது குறட்பாவாக வருகின்றது. அருமையான குறட்பா. கடாக்களிற்றின் மேல் கட்படாம் மாதர் படா முளை மேல் துகில் என்று சொல்கிறார். படா என்றது அங்கு அளபடை வருகின்றது. காயாத கடா கடா கண்டா மதம் கொண்ட யானை, களிற்றின் மேல் என்றா யானை, கட்படாம் என்றால் அந்த யானைக்கு முகப்படாம் இருப்பது போல பெண்களுக்கு அழகான மார்புகள் இருப்பது பார்க்கிற விரும்புகிற ஆண்களுக்கு அது ஒரு மேலாடை மாதிரியாக தெரிவது போல குறட்பாவை சொல்லுகின்றார். பாருங்க, தலைமகளின் இளமையான மார்புகளை மூடிய மேலாடையானது மத யானையின் நெற்றியின் மேலிட்ட முகபடாம் போல் உள்ளது. யானையை அலங்காரம் செய்து கொண்டு வரும்போது அதற்கு முகப்படாம் இருப்பது போல பெண்களின் அழகிய மார்புகளுக்கும் மேலாடை இருப்பது அப்படி இருக்கின்றதாக வள்ளுவ பெருந்தகையார் கற்பனையிலே அதை எழுதுகின்றார். மத யானையின் முகத்தை மூடிவிட்டது போன்று தலைவியின் மார்புகளை மேலாடையானது மறைத்துள்ளது. இல்லையேல் அம்மார்புகளானது மத யானையை போன்று தலைவனை கொல்லும். அந்த மேலாடை இருப்பதால் தான் தலைவன் பாதுகாப்பாக இருக்கின்றான் என்பதை இக்குறட்பா மூலமாக வள்ளுவ பெருந்தகையார் எடுத்துரைக்கின்றார். அன்பர்களே, கடா களிற்றின் மேல் கட்படா மாதர் படா முளை மேல் துகில் என்று கூறுகின்ற குறட்பா அந்த பார்க்கின்ற ஆடவனுக்கு ஒரு பெரிய ஒரு விருந்தாக பாதுகாப்பானதாக இருக்கின்றது என்பதை வெட்ட வெளிச்சமாக கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். அன்பர்களே,
நன்றி ஐயா. எட்டாவது குறளை பார்ப்போம். உண்ணுதற்கு ஓ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்கும் என் பீடு.
அழகாக கூறினீர்கள். 1088வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. தகை அணங்கு உறுத்தலிலே 8வது குறட்பாவாக வருகின்றது. ஒண்ணுதற்கு ஓ ஓ உடைந்ததே ஞாட்டினுள் நன்னாரும் உட்கும் என் பீடு. பீடு என்றால் ஆற்றல், ஒண்ணுதற்கென்றால் ஒளி பொருந்திய, ஞாட்பினுள் என்றால் போர்க்களம் கொண்ட, தன்னாரும் என்றால் பகைவர், நன்னாரும் என்றால் பகைவர். அப்ப இதை எளிமையான உரியை பார்ப்போம். போர்க்களத்தில் வந்து சேராதாரும் போர்க்களத்தில் வந்து சேர்ந்தார் வழியை கேட்டு அஞ்சுவதற்கு காரணமான வியக்கத்தக்க பெரிய ஆற்றலானது இம்மங்கையின் ஒளி பொருந்திய நெற்றிக்கே இல்லாமல் போய்விட்டதே என்று தலைவன் நெஞ்சத்துள் எண்ணுகிறானா. நெற்றியின் வருத்தம் அவளுடைய நெற்றியை பார்த்து வியக்கிறான். இப்படியான அழகான நெற்றியாக இருக்கின்றது. கண்கள் மட்டுமல்ல, நெற்றியும் எனது நெஞ்சுக்கு பெரிய விருந்தாக இருக்கின்றது என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக உரைக்கின்றது நண்பர்களே. ஒண்ணுதற்கு ஓ உடைந்ததே ஞாட்டினுள் நாரும் முக்கும் என் வீடு என்று கூறுகின்ற குறள் நல்ல விருந்தாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. நாங்கள் 9வது குறளை பார்ப்போம். பிணையேர் மடநோக்கும் நானும் உடையாட்கு அணி எவனோ ஏதில தந்து.
அழகாக கூறினீர்கள். 1089வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. தகை அணங்கு உறுத்தலிலே 9வது குறட்பாவாக வருகின்றது. பிணை ஏர்மட நோக்கும் நாணும் உடையாட்கு அந்நியவனோ ஏதில தந்து என்று சொல்லுகின்றார். இதன் பொருளை பார்ப்போம். வெளிப்பார்வைக்கு பெண்மான் போன்ற அழகிய பார்வையினையும் நெஞ்சகத்தே வெட்கம் அல்லது நாணமாகிய அழகையும் பெற்ற தலைவிக்கு வேறு விதமான செயற்கை அணிகலன்களை கொண்டு வந்து அணிவதனால் என்ன பயனோ? இந்த நாணமே பெரிய அணிகலன் என்று சொல்லுகின்றார் பாருங்கள் அன்பர்களே என்று தலைவன் நினைக்கிறானா. வேறு அணிகலன்களிலும் பார்க்க தலைவியின் மான் பார்வையும் நெஞ்சத்தில் பொதிந்துள்ள வெட்கமும் பெருமைக்குரியதென்று தலைவன் எண்ணுகிறான். இயற்கை அளித்த பெரும் செல்வம் பார்வையும் வெட்கமும் தான் என மனதார தலைமகன் திருப்திப்படுகிறான். தனக்குள்ளே இந்த பெண்ணுக்கு இருக்கிற வெட்கமும் அந்த பார்வையும் என்னை கொல்லாமல் கொல்லுகின்றன என்று விரும்பி அந்த ரெண்டையும் பெண்ணுக்கு சிறப்பான அணிகலன், வேறு அணிகலன் தேவையில்லை என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது. அன்பர்களே, பிணையேர் மட நோக்கும் நாணம் உடையார்க்கு அணியவனோ ஏதில தந்து என்று கூறுகின்ற குறட்பா பெரிய விருந்தாக அமைகின்றது. அன்பர்களே,
அற்புதம் ஐயா, ஆனந்தம். இறுதி குறளை நாங்கள் பார்ப்போம். அதாவது 109வது அதிகாரத்திலே உண்டார்கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று.
அழகாக கூறினீர்கள். 1090வது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. தகை அணங்கு உறுத்தலிலே இன்பத்துப்பால் முதல் அதிகாரத்தின் இறுதிப்பாவாக வருகின்றது. உண்டார்கள் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று என்று கூறுகின்ற குறட்பா நெஞ்சுக்கு பெரிய விருந்தாக அமைகின்றது. இனிய மதுவானது தன்னை பார்த்தவர்க்கு காமம் போல் மகிழ்வை கொடுக்காது. ஆனால் காமமோ தொலைவில் கண்ட உடனேயே தன்னை கொண்டவர்க்கு மிகுதியான மகிழ்ச்சியை கொடுத்துவிடும். தலைவன் தலைவியை கண்டதுமே கொள்ளை இன்பம் நெஞ்சகத்தில் பெற்றுடுவார். பாருங்கள், மதுவோட இந்த பெண்ணை ஒப்பிடுகின்றார். மது போத்தில பார்த்தால் வெறிக்காதான், அதை குடித்த பிறகுதான் அது வெறிக்கும். ஆனால் பெண்ணை பார்த்தவுடனேயே வெறிக்கக்கூடிய முறையிலே அவனது ஆசைகளை அள்ளி வழங்கக்கூடிய முறையிலே அமைகின்றதாக இப்பாடல் நிறைவு பெறுகின்றது. அன்பர்களே, உண்டார்கள் நல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று என்ற குறட்பாவும் நெஞ்சுக்கு இன்பத்துப்பாலிலே மிகவும் வியப்பாகவும் அழகாகவும் அவனது மனதுக்கு அழகான பெண்ணினுடைய திருவுருவம் நல்ல முறையிலே அமைகின்றது என்பதை இக்குறட்பா மூலமாக நிறைவு செய்கின்றார். அன்பர்களே, அன்பின் ஐந்திணை என்றால் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கருத்து ஒருமித்து தமது மன உணர்வுகளை ஒன்றுபடுத்தி இருவருக்கும் சம்மதம் என்றால் காதல் கொள்வதுதான். முதல் காதல் கொண்டு அதற்கு பின்புதான் வாழ்வு ஆரம்பிக்க வேண்டும் என்பதை தமிழருடைய நாகரிகமாக பண்பாடாக அந்த காலத்திலே இருந்தமையால் வள்ளுவ பெருந்தகையார் களவியல் 7 அதிகாரங்களையும் கற்பியலிலே 18 அதிகாரங்களையும் அமைத்து இன்பத்து பாலை எமக்கு அள்ளித் தந்திருக்கின்றார். இந்த முதலாவது அதிகாரத்தை இதுவரை நேரமும் 109வது அதிகாரம். இந்த அதிகாரத்துக்கு தகை அணங்கு உறுத்தல், இந்த தகை அணங்கு உறுத்தல் 10 குறட்பாக்களையும் நமக்கு அள்ளித்தந்த வள்ளுவ பெருந்தையாருக்கு நன்றி கூறி இவ்வளவு நேரமும் அடியரின் கருத்துரையை மிகவும் வினயமாகவும் அன்போடும் கேட்டு மகிழ்ந்த அனைத்து உறவுகளுக்கும் நெஞ்சுக்கினிய உறவுகளுக்கும் நன்றிகளை கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, அற்புதமான கருத்துக்களை எல்லாம் அள்ளி வழங்கினீர்கள்.
என் இதயத்து இமயங்களே, எங்களுடைய ஐயா ஆறுமுகனார் பெற்றெடுத்த விவேகானந்தனார் அவர்கள் எங்களோடு கற்கலாம் கலக்கலாமில் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து செயலாற்றி கொண்டிருப்பது எமக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. அந்த வகையிலே அவரையும் வாழ்த்தி தொடர்ந்தும் என் இதயம் தொட்ட இமயங்களே, எல்லாம் வல்ல எல்லோருக்கும் சொந்தமான இறைவனை வேண்டி எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு நாங்கள் இந்த நிகழ்வை நிறைவு செய்து மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்திலே உங்களோடு இணைவோம் என்று உறுதி கூறி அமைகிறோம். நன்றி, வணக்கம்.